இவனுக்கு பெண்ணால் அவமானமும் பாதிப்பும் உண்டு. புரியுதா? ஆனால் எப்படி நின்று போச்சோ அதை மீண்டும் தொடர்ந்து வாழ்க்கையை அமைச்சு கொள்ள வேண்டும்ங்கிற ஏக்கமும் எண்ணமும் இவன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் அவங்க பக்கத்தில் உள்ளவங்க இவனை வந்து இணைவதற்கு தயாராக இல்லை. அதனால் நீங்கள் அவங்க தான் வேணும்னு நினைக்கிறியா? அந்த கதை நடக்காது. கைவிட்டு விடு. கால் ஒன்று நீ நீங்கள்லாம் உட்காருங்க. கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் இருக்கும். ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி வரை காலத்தின் சுழற்சி இருக்கிறது. அதுவரை பொறுமையாக இருக்கணும். அந்த பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மங்களகரமான திருமணம் இனம் மெச்ச நடக்கும். நம்ம சமுதாயம் மெச்சக்கூடிய அளவுக்கு நடக்கும். அதே மாதிரி இவனுக்கு தேவையான வேலையை கொடுக்கும்படி மேலிருந்து கட்டளை ஆயிடுது. அது அரசு சம்பந்தமான வேலையாகவே இருக்கும். அந்த புண்ணியத்தை நீ பெறுவாய், நற்பலனும் அடைவாய். கால் ஒன்று வரலாம். இந்த வேலையை வச்சுத்தானே என்னை எப்படி பதம் பார்த்துட்டாங்க. என்னம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உனக்கு பணி நிச்சயம்.
நோவு இருக்கு சாமி, இல்லை நோவு நோவு இருக்குன்னு சொல்லி தான் சாமி சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டினாங்க.
கவலைப்படாத, மனவேதனை இல்லை, அழக்கூடாது. என்னைய தனியாக பார்த்துக்காங்க, விஷயமாக்கி தரோம்.
இதாங்க
பக்கத்தில் அவ்வளோ தூரம் இருந்தால் எப்படி விபூதி கொடுக்க முடியும்னா பக்கத்தில் வரணும். மன கலக்கம் இல்லாமல் இருப்பீராக.
சார், கடை வச்சு
இன்னைக்கு கேள்வி இவ்வளவுதான். அடுத்து பேச கருப்பசாமிக்கு அதே ஈரோடு மகன் விஷயமாக கேட்க வந்தவங்க. பையன் எங்கே இருக்கான்? கால் வந்துட்டுவான். எவ்வளோ நாளாச்சு?
மூணு வருஷம் ஆச்சு. எங்க இருக்கிறான்னு தெரியல.
அவன் போட்டா எங்கே வச்சுருக்கிய?
இருக்குதுங்க சாமி.
உன் மகனுக்கு வயிற்றுல ஒரு நோய் வந்துச்சுமா.
மூணு வருஷம்
அவன் இப்போ இருக்கிறது பீகார் மாநிலத்தில் இருக்கான். அவனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. கொண்டு வந்து உன் வீட்டில் கொண்டு வந்து நான் சேர்த்துருந்தேன்.
சரி.
புரியுதா? கவலைப்படாத, கால் வந்துட்டு வா போ.
வாப்பா இந்தா ஜெயிச்சு தாரேன், ஆனந்தமாக இருங்க, கொண்டு வந்து சேர்க்குறேன்.
சரி சாமி.
அழக்கூடாது, அதான் காப்பாற்றி ஆரம்பிட்டோம்ல அப்படின்னு என்ன.
வந்தா போதும்.
இந்தா சேர்த்து வைக்கிறேன், போய் பாருங்க.
இன்னும் வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
இது உன் கையாலே சாமி முன்னால் வையுமா, வை வச்சுட்டோம்.
சரிங்க சாமி, வச்சிடுறேன்.
ஏய் கருப்பசாமிக்கு அதே ஈரோடு தொழில். ஏம்மா உடனே புரியுது நான் என்ன சொல்ல போகிறோம்னு கேட்டு நிதானமாக வாங்க, கவலையே படாதீங்க. நான் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் தடை இருக்குது, தொடர்ந்து நடத்த முடியாத அளவுக்கு எனக்கு மனவேதனை இருக்குது, எனக்கு தெளிவு பண்ணி கொடுங்கயா கருப்பசாமி அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். என்னடா தொழில் தம்பி? காலில் நின்னுட்டு வா அங்கே போய். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். கால் வந்துட்டு வா. விநாயகர் எங்கடா இருக்காரு தம்பி? விநாயகப் பெருமான் எங்கே இருக்காரு?
நம்ம பக்கத்தில் இருக்க அப்படி சொல்லி.
அதனால தான் நான் இப்போ பாடினேன். என்ன பாடினேன்? கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அது யார்? விக்னேஸ்வரர் யார்?
ம்.
விநாயகர் பெருமான். உன்னுடைய தொழிலுக்களை போய் பார்த்தேன்.
சரி.
ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக சில மிஷினரிஸ் ரிப்பேரும் ஆகுது,
ஆமாம்.
போட்ட முதலை எடுக்க முடியாத துயரமும் நடக்கு. உள்ளுக்கு போனோடனே இருட்டாக இருக்குது, ஏண்டா அதை நடத்துதோம், முடியுமா முடியாதாங்கிற தாகமும் வேதனையும் உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு.
கடன் அதிகமாக.
தொழிலுக்கு வேறு எதுவும் முடக்கம் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சிந்தனையும், அளவுக்கு மிஞ்சின கடனும், அடுத்த ப்ராடக்ட் பண்ணதுக்கு முதலீடு பண்ண முடியாத வேதனையும் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ஆமாம் சார். ஆமாம், உண்மைதான் சார்.
உண்மையா இல்லையா? கால். இதில் யாரோ ஒருத்தர் நண்பரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யார் பாது? கருப்பசாமிக்கு இந்தாடா தொழில் முடக்கத்தை தீர்த்து கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். புரியுதா? பௌர்ணமிக்கு மோனாளி என்னைய வந்து பாரு, சேர்த்துக்கா, வெற்றி உண்டு போயிட்டோம். கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு உடையவர் யார்? நீதிமன்றத்தில் வழக்கு யாருமா? ஈரோடு எல்லை. கொடுத்த பணத்தை பற்றிய கவலை யாருக்கு? பணம் பணம் சம்பந்தமாக மனவேதனை அடைந்து வந்தது யார்?
அப்படியா? கேட்டு பார்ப்போம். சரி, கரெக்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. திருமணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? வாங்க. யாருக்குண்ணா திருமணம்? கால் வந்துட்டு வரலாம். மச்சான் வணக்கம், சுகமாக இருக்கலா? வேண்டாம், நான் இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். ஈரோட்டு சந்தையில எனக்கு வரலாம். உன் பையனுடைய மனநிலைகளை கொஞ்சம் நல்லா தெளிவாக கேட்டுட்டியாப்பா நீ?
சாமி கேட்டேன் சாமி.
என்ன சொல்லுதான்?
ஒன்றும் இல்லை, நீங்களாக பார்த்து செஞ்சு வைங்கிறாப்புல.
அப்படி சொல்லுதானோ?
ஆமாங்க.
சரி, ஓகே. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அவன் அப்படி நிலைமையில் இல்லை, மனக்குழப்பத்தோடு இருந்தான்.
சரி சரி
ஆனால் இப்போ அவனுக்கு கல்யாணம் முடிக்கக்கூடிய நல்ல நேரமும் சூழ்நிலையும் வந்துருச்சு. பெண் அமையணும்.
சரி சரி. ஆமாம்
சொந்தக்காரங்களில் பெண் கிடைக்காதுப்பா, அசலில் தான் உனக்கு கிடைக்கும். இந்த கல்யாணத்தில் வேறு எதுவும் தடை இருக்கான்னு கேட்டேன். ஆனால் அவனுக்கு சர்ப்பம் சம்பந்தமான தோஷம் இருக்குது அப்படின்னு உத்தரவாக இருக்குது. அந்த தோஷத்தை நிவாரணமாக்கி கல்யாணம் நடத்தி வச்சா போதுமில்ல? தாய் சொல்லை கேட்காமல் ஒன் இஷ்டப்படி கல்யாணம் நடத்தி வை, வெற்றியாக நடக்கும், செய்து வருவாய். புரியுதா புரியலையா?
எப்போ சாமி நடக்கும்? எவ்வளோ நாள் ஆகும்?
ஆவணி மாதத்துக்குள்ளே நடந்துருமே கல்யாணம். நான் சொன்னது அண்ணன் நீங்கள் புரியலையே இன்னும். உன்னுடைய மனைவியார் பிடிவாதமாக அந்த பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டான்னா அவள் நல்ல மருமகா இல்லைன்னு அர்த்தம்.
சரி, என்னுடைய இதில்
நல்ல பிள்ளை, தங்க பிள்ளைப்பா, போயிட்டு வா. கர்மசாமிக்கு இல்லை, ஒரு சில அம்சங்கள் அப்படி இருக்குப்பா, தப்பாக நினைக்காதீங்க. அதுக்காண்டி மனைவியை தப்பாக நினைக்கக்கூடாது. ஆனால் நான் அடையாளத்தை சொல்லுவேன், சரிதானா? மகனை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? என்னம்மா பிள்ளை உனக்கு இப்போ?
பையனுக்கு தான் டைம் பையனுக்கு பையனுக்கு போன மாதம் ஏட்டு போனேன் சார்.
ஆ,
பையன் தண்ணி ஓட்டு வேலைக்கு போகாது.
கால் வந்துட்டு வரலாம். தம்பி வா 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 வா, உட்கார். என்ன வேணும் உனக்கு? என்னடா வேணும்? ஒரு புல் பாட்டில் போதுமாடா? ஆஃப் வேணுமா? குவாட்ரு? அப்படியா? வேறு என்னப்பா வேணும்? வேலைக்கு போகணும். வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை அடிச்சுட்டு போயேன், சுதாரிப்பாக இருப்பல்ல. கால் வந்துட்டு வா.
இந்த பௌர்ணமி வர உனக்கு கால அவகாசம் இருக்குடா. அதில் பொறுமையாரு. இனிமேல் நீ குடிக்கக்கூடாது. வேலையை வாங்கி தரேன், வெற்றியாக வாழ வைக்க. மனவேதனை இல்லாமல் இருக்கணும். இந்தா வழிகாட்டுங்க. நல்லா இருமா. பௌர்ணமிக்கு கூட்டு வந்துரு போ.
கூட்டி வரட்டுங்களா?
ஆமாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தம்பி, ஏதோ வந்துட்டோம் சாமிகிட்ட தப்பிச்சிட்டோம்னு மட்டும் நினச்சிடாத, அது மிக தப்பு. குடிக்கக்கூடாதுன்னா கூடாது தான், ஒரே முடிவு தான். நீ தான் அவன், நீ அவன் ஒய்ப்பாம்மா பார்த்துக்க. நீ தான் பொறுமையாக இருந்து அறிவோடு இருக்கணும். என்ன நல்லா இருக்கிறதுக்கு வழி காட்டுறேன். மகிழ்ச்சியாக இரு. சாப்பிடாமங்கிறது போக முடியாது, அதையும் தெரிஞ்சுக்கோ. வயிறறைய சாப்பிட்டு தான் போக முடியும். உட்கார். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? ஓகே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. திண்டுக்கல்.
திண்டுக்கல் வாங்க பக்தர்கள், திண்டுக்கல்.
என் பிள்ளைய எப்படியாவது அரசாங்க டாக்டர் ஆக்கிறியா கருப்பசாமி? எப்படி? நல்ல கேள்வி தானடா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். உன் பிள்ளைகளுடைய ஆன்மாவுக்குள்ள நான் இருந்து படிக்க வச்சு அரசாங்க டாக்டர் ஆக்கி தரேன். உனக்கு கடன் படாமல் காப்பாற்றுறேன். மெரிட்லேயே பாஸ் ஆயிடுவான். இந்த நல்லா இருடா, போயிட்டு வா, சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வருத்தப்பட்டிருக்காங்களே, யாருப்பா அது? வாயாங்க. யாருக்குடா சரியில்லை உடல்நிலை? யாருக்கு? பாட்டி என்னாச்சு? தாத்தாவங்க. சரி, கால் வந்துட்டு வரலாம். அவர் பாட்டிக்கு தான் சோமன் இருக்கார், நீங்கள் புரிஞ்சுக்கணும். வயிற்றுக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ என்ன படிக்கிற?
நானூறு மட்டும் பன்னெண்டாவது.
ஆனால் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வருமா, எதுவும் குழப்பம் இருக்குமாங்கிற ஒரு சிந்தனை இருக்குது. குடல் சரியில்லை, குடலில் தான் பாதிப்பு. புரியுதா? சரியாயிரும். ஆன்மாவுக்கு எந்த ஒரு பங்கமும் வராது. வெற்றியாக்கி தரேன். ஆயுள் முடியக்கூடிய காலம் இப்பொழுது இல்லை. வீண் குறைகள் தேவையில்லை. வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
பன்னெண்டாவதுல ஐநூற்றி முப்பது ரூபா.
பக்கத்தில் வா. இந்த விரல இப்படி கண்ணை மூடு நீ.
நானூற்றி எண்பத்தி எட்டு மார்க்குக்கு தான் உன் மண்டையில் சக்தி இருக்குது. நானூற்றி ஐம்பது நானூற்றி எண்பது நானூற்றி ஐம்பது நானூற்றி எண்பது இப்படியே தான் உன்னுடைய அலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது ஐநூறுக்கு மேலே உன்னை மெரிட்டில் வர வச்சிருந்தேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா கல்வி ஞானத்தை பெற்று வெற்றி அடைவாய். அரசு உத்தியோகமும் பெறுவாய். பன்னிரெண்டு வருஷம் அரசாங்க உத்தியோகராக இருந்து பதிமூன்றாவது வருஷம் அரசியல்வாதியாக மாறிவிடுவாய். நல்லா இருக்கு, போயிட்டோம். காப்பாற்றி தரேன். இந்தாப்பா, நல்லா ஜெயிச்சிரும், போயிட்டான். கருப்பசாமிக்கு கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? கடன்கள் சம்பந்தமாக திண்டுக்கல் சின்னாளம்பட்டியிலே கண்டாங்கி எடுத்து கையாலே கட்டி விடவா, என் கண்ணு என் மூக்கு என் கண்ணம்மா தோடுத்து சொல்லவா, அடி என்னடி ராக்கம்மா நெளிப்பு. இன்னும் ஒரு தரம் காலம் சொல்லலாம். நெஞ்சி குலுங்குதடி சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானை இழுக்குதடி. ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த வாழ்க்கையினுடைய அமைதி இப்போ இல்லைப்பா. உண்மையா இல்லையா? அதே மாதிரி சில நட்பு அன்பு பாசத்தால் உள்ள ரொம்ப நிம்மதிகளை பெற்று இருந்துச்சு. ஆனால் யார் மேலே அன்பு வச்சோமோ அவங்களாலவே உன் உள்ளம் பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சிருக்கு. இனிமேல் அவங்கள நம்பக்கூடாதுங்கிற எண்ணமும் உன் உள்ளத்தில் தோன்றிடுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தபடி. அதனால் இப்போ நிறைய கடன்கள் பட்டு உரிமைகளை விட்டு விடுவோமோ என்ற ஒரு மனவேதனையும், வழக்குகளால் மாட்டிக்கொள்வோமோங்கிற ஒரு பயமும், நட்புக்குள்ள தலை நிமிர்ந்து நிற்க முடியாத துயர அலைகளும் உன் உள்ளத்தில் இருக்குது. இந்த கடனை தீர்த்து உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வெற்றி மாலை கொடுப்பா. நல்ல எண்ணம், சிறந்த பிள்ளை. உட்காந்துக்கா, நான் மாலையை தந்த பிறகு எழுந்திரிச்சுக்கா, அதிலிருந்து வாழ்க்கையில் எந்திரிச்சிருவேன். கொண்டாடா, எல்லாரும் ஒன்று போல கூப்பிடுங்க கருப்பசாமியை.
இந்த உன் ஆன்மாவில் இந்த சப்தம் ஒலித்து கொண்டே இருக்கும். நினைச்ச இடத்துல பணம் கிடைக்கும், கடனை தீர்த்து தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா, என்ன வர வேணும்? அருமையாக நடப்பான், வெற்றி உண்டு, அவனுடைய வாழ்க்கை உயர்ந்தாச்சு, நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். சாப்பிட்டு போப்பா. இந்த கவரில் வச்சுக்காங்க. மாலை கருப்பசாமிக்கு சித்தையங்கோட்டை திண்டுக்கல் காலில் வந்துட்டு வரலாம். அண்ணா சாப்பிட்டு போங்கண்ணே. ஆ மணி இப்போ தான் பன்னெண்டாவதா? இப்போ கடிகாரம் நல்லா ஓடலை. என்னடா வேணும் தம்பி உனக்கு?
தொழில் நல்ல முறையில் தொழில் நல்ல முறையில்
தொழில் நல்லாக்கி தரேன். இன்னும் ரெண்டு கேள்வி இருக்க.
தொழில் சிறப்பாக இருக்கணும். கடன் பிரச்சனைகள் தீரணும்.
உன் கடனை தீர்த்து தரோம்னு ஏற்கனவே நான் உத்தரவு கொடுத்து தான் வச்சுருக்கேன்.
ஆமாம்.
அதுக்கு தகுந்தாற்போல தொழிலை உருவாக்கி தரேன். என்ன அடுத்தவருக்கு பணம் கொடுத்து உதவக்கூடியதையும் வாங்கி கொடுக்குற உதவியும் நிப்பாட்டிரு, உன்னையும் சரியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. நீங்கள்லாம் உட்காருங்க மக்களே. கருப்பசாமிக்கு ஆமாம் ஆமாம். வாடா தம்பி வா. நீ ஒரு கேள்வி கேட்டுக்காமா, என்னம்மா வேணும் உனக்கு?
ஆ அவர் ஆஃபீஸில் யார் கூட போய் இருக்கலாமா?
இப்போதைக்கு இருக்கக்கூடாதும்மா, அதுக்குரிய காலங்கள் நல்லா இல்லை, புரியுதா? வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே என் உத்தரவோடு போய் நீ உட்கார்.
சரி
பணம் லட்ச லட்சமாக வரும். அக்கௌண்ட் அப்புறம் உன் பேருக்கு செட் பண்ணி தரேன். நல்லா இரு. வாடா, புண்ணியம் படைச்சிக்கா. அந்த பணத்தை கொண்டு போய் ஆஃபீஸில் வைங்க.
சரி.
வாடா மகனே, ஓடியா வாடா பேரா, நல்லா இருடா பேரா. சாப்பிட்டு போங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
சரி.
கருப்பசாமிக்கு ஒரு பட்டன் மேலேயும் கீழேயுமா மாட்டிருக்கான் அண்ணன் பச்சை சட்டை. வாங்க கால் வந்துடலாம். பட்டன் ஒழுங்காக மாட்டலன்னு சாமி சொல்லுதா, உண்மையா? எங்கே காட்டுங்க பார்ப்போம். ஒழுங்காக மாட்டலையேண்ணே, துண்டு துண்டு வரீங்க. ஏ நான் சொன்னது சரிதானோ? கால் வந்துட்டு வரலாம். ஆமாம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். என்ன குருசையெல்லாம் சுமந்துருக்கிய?
என்ன சாமி?
ஓ, உங்கள் பேர்?
வில்லியம்.
வில்லியம். இது சரித்திரத்தில் ஒரு கேட்ட பேரா, வில்லியன் வெட்டர்பன். என்ன உன் பேரா அது? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். ஆறு வயதிலே மகிழ்ந்தாரே. என்னென்ன வேணும்?
சாமி, எனக்கு பங்காளி இது அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை.
ம்,
எனக்கு யதார்த்தமாக நான் உழைச்சேன், அவங்கெல்லாம் வேலை பார்த்தாங்க, அவங்க எனக்கு விட்டாங்க. இன்னைக்கு அது கோடி விற்கேன், எனக்கு அதுக்கு பங்கு உண்டு அப்படின்னு எழுத வர மாட்டேங்கிற வழக்காடுறான்.
அந்த வழக்கை மீட்டு உங்களுக்கு உரிமையை வாங்கி தரணும்.
அந்த அவனாக வந்து எழுதி கொடுக்கல,
ஆனால் ஒரு காலத்தில் நீ கட்டு கையெழுத்து போட்டதில் உனக்கு ஒன்றும் இல்லைன்னு வச்சுருக்காங்களே, அது போலி பத்திரமா? அப்போ போலியா?
அது போலி தான்.
நீ சும்மா உன் கையெழுத்து அங்கே இருக்குது,
ஏன் நான் போடல, நான் இருக்குது, ஆனால் அவங்களா போட்டுக்கிட்டாங்க, நான் போடல.
என்கிட்ட ஏமாற்றக்கூடாது தெரியுமில்ல?
இல்லை சாமி,
கால் வந்துட்டு வா. இப்போ உண்டுமான்னு கேட்கேன்.
அது ரெண்டு பேரும்.
உன் பங்காளில் ஒருத்தன் வைப்பாட்டி வச்சுருக்கானே, அவன் தானே இதுக்கெல்லாம் காரணம்.
ஆமாம்,
போயிட்டு வா. ஏய், அது நீ தானே? வாப்பா. ஒன்று ரெண்டு மூணு மூணு பத்திரம் இருக்குது அவங்கள்ட்ட. சரிதானா?
சரி சார்,
ஒரு பத்திரத்தில் நீ கையெழுத்து போட்டு சொத்துக்கள்லாம் எனக்கு செட்டில் ஆகிடுது, இன்னும் இந்த சொத்துக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு சொன்னதாக அவன் அங்கே பேசி எல்லாத்தையும் சரி கட்டி வச்சுருக்கான்.
சரி
ஆனால் உண்மையிலேயே அந்த சொத்தில் உனக்கு உரிமை உண்டு.
இருக்கு.
அவங்க சொல்கிறது பொய் தான்ங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன் உரிமையை வாங்கித்தரேன். இருபத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு ரெண்டே கால் மாதத்தில் பேச்சுவார்த்தைக்கு நடப்பாங்க. ஒரு சேர் உனக்கு கிடைக்கும்.
சரி,
நான் வெற்றியாக்கி தரேன்.
உடம்பு
அப்படி வாங்கி தந்துட்டா தர்ம கட்டளைக்கு என்னப்பா செய்வேன்?
என் மனசுக்கு வந்தது
அவ்வளோதான், ஒரு ரூபா வரும்.
இல்லை சார், நான் சொல்லு செய்யணும் செய்யணும் மனசுல செய்யணும்.
ஆ, அதை மனதார செய்ய முடி சொல்ல முடியுதாயா அந்த உலகத்தில்? இதுதான் மனுஷன்யா. நீ ஒன்றுமே செய்யாண்டா, நல்லா இருப்பா. போயிட்டு வா.
உடம்பு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை சாமி, அடிக்கடி.
நல்லா இது ஏன் எதுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன், சரியாயிரும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. காரைக்குடி எல்லை, காரைக்குடி எல்லை. யாருமா? காரைக்குடி. கற்பகத்தின் சோலையிலே மொய்த்து வண்டு நீ அல்லவோ. எந்த ஊருடா தம்பி? கால் வந்துட்டு வா.
காவியத்தில் நாயகினான். மனைவி மக்கள்லாம் எங்கப்பா இருக்காங்க? பக்கத்தில் வா. உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். நான் கருப்பசாமி அங்கே இருக்கனே, நீங்கள்லாம் கும்பிடுவீங்களே, என்ன கும்பிடுவீங்களா? கால் வந்துட்டு வா. கட்டுமனைக்கு போனேன். இப்போதைக்கு ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் உறவினர்களுக்குள்ள மன உதாபதையும் உங்கள் உள்ளத்தை குழப்பம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கு. இப்போதைக்கு எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லை, பொறுமையாக இருப்பா அப்படிங்கிற வாசகம்தான் வரும். வேற உனக்கு என்ன வேணும்?
வெளிநாடு பணம் கட்டணும்.
அந்த பணத்தை நான் வர வைக்கணுமா, உன்னை அங்கே போக வைக்கணுமா?
வர வைக்க பணத்தை வர வைக்க.
ஆ, பணம் தான் வர வைக்க முடியும், போகிறதுக்குரிய நேரம் இப்போ இல்லை. கால் வந்துட்டு வா. ம் மூணு ஒன்று ரெண்டு மூணு மாற்றி கொடுக்க சொல்லட்டுமா? ஓகே. உன்னுடைய பாஸ்போர்ட்டை இன்னொரு ஏஜென்ட்ட கொடு. அவன் மூலமாக உனக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை தாரேன். அந்த வாய்ப்பு வர்றதுக்கு முன்னால் இந்த பணத்தை உனக்கு வாங்கியும் தந்துடுறேன். பக்கத்தில் வா, இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருப்பா, ஆனந்தமாக இரு. பணம் வந்தாச்சு.
வீட்டில் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ளே போக முடியல.
நான் உறவினர்களால் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நீ ஊமை கணக்காக உட்காந்துட்டியே, என்னடா புள்ள. அடுத்த உத்தரவில் அதை அடிச்சு தரேன் போ. கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போ. என்ன கும்பகோணம், கும்பகோணம் நடைய மாத்து. இந்த உண்டியலில் விடுறா. அம்மா உங்களுக்கு கும்பகோணமா? வாப்பா கும்பகோணம். முத முத கோயிலுக்கு வந்தது யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். அம்மா மாலை கனி கொடுக்காதவங்க அங்கே நின்றுக்காங்க, பிறகு வாங்க. இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வரலாம். பிள்ளை தமிழ் பாடுகிறேன். உட்கார்ப்பா. தொழிலால் பல நஷ்டமும் பிள்ளைகளால் மன வருத்தமும் அடைஞ்சி.